Thirumayam அருகே குழந்தை இயேசு ஆலய வெள்ளி விழா மற்றும் ஆண்டு திருவிழாவில் திரளானோர் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள நமணசமுத்திரத்தில் அற்புத குழந்தை இயேசு ஆலயம் உள்ளது. இங்கு வெள்ளி விழா மற்றும் ஆண்டு திருவிழா கடந்த 25ஆம் தேதி கொடியேற்றம் திருப்பலி நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து கடந்த 26ஆம் தேதி மாலை ஜெபமாலை நிகழ்ச்சியும் நவநாள் திருப்பலி நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான நேற்று மாலை நடைபெற்ற திருப்பலி நிகழ்ச்சியில் திரளானோர் கலந்து கொண்டு காணிக்கை மற்றும் பொருட்கள் கொடுத்து வழிபாடு நடத்தினர். ஆலயத்தில் நடைபெற்ற திருப்பலி நிகழ்ச்சியில் பங்கு தந்தைகள் சபரிநாயகம், லூத்துசாமி, டீசஸ் ஆகியோர் பங்கு பெற்றிருந்தனர். பின்னர் ஆலயம் வளாகத்தில் உள்ள கலையரங்கில் குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனிடையே இன்று 29ஆம் தேதி மாலை கொடியிறக்கம் நிகழ்ச்சியினை தொடர்ந்து நடைபெறும் திருப்பலியுடன் விழா நிறைவு பெறுகிறது. திருமயம் செய்தியாளர் எம். பார்த்திபன்.